Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Paruthivilai. இது Nagercoil Thammathukonam, next Paruthivilai. So இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடியில் உள்ளாடி இந்த பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து மொத்தம் 4.25 சென்ட்ரு. ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 13.5 லட்சம். ஏன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, உங்களுக்கு 100 அடியில் கூட இருக்காது. ஸோ பக்கத்தில் எல்லாமே மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பில்டிங், அது வேறு ரேட்டு. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு வீடு போடுறதுக்கு வாங்கலாம், இல்லாட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்க அப்படின்னாலும் இதை வாங்கி போடலாம். அதே மாதிரி எறும்பு காடு பார்த்தீங்கன்னா எறும்பு காடில் வந்து ஒரு 10 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு இருக்குது. அது வந்து 8 லட்சம் தான் கேட்குறாங்க. அதே மாதிரி Karavilai யிலையும் வந்து ஒரு 2.5 சென்ட், அது 8.25 லட்சம் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் Rajakkamangalam டு Konam, எறும்புக்காடு, Paruthivilai, Karavilai இந்த சரௌண்டிங்ஸில் நீங்கள் வந்து வீடு போடுறதுக்கு லேண்டுகள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட ஒரு 7-8 பிளாட், நல்ல பிளாட் இருக்குது. பார்த்தா உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.